எந்தன் பெரும் குறைகள் கண்ட பின்னும் ஆ நெஞ்சோடு சேர்க்கும் பேரன்பு. ஒன்றுமில்லாமலே நின்ற என்னை.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமென். நம்ம வாழ்க்கையில நாம நம்பி இருக்கிறவங்க நம்மை விட்டு கடந்து போகிற பொழுது நமக்குள்ளாக சோகம் வந்துவிடும். காரணம், மனிதன் கடந்து போன பின்பு நமக்கு துணை இல்லை. மனிதனை நாம் எந்த அளவிற்கு நம்புகிறோமோ, எந்த அளவிற்கு தேடுகிறோமோ அந்த அளவிற்காக அந்த மனிதன் நம்மை விட்டு கடந்து போகிற நேரத்துல நமக்குள்ளாக இழப்பு, சோகம் அதிகமாக வந்துவிடுது இல்லையா? அதே போலதான் இயேசு ஆண்டவர் கூட மனிதனாக இந்த உலகத்திலே வாழும் போது அவருடைய சீடர்கள் இயேசுவை முழுவதுமாக நம்பினார்கள். இயேசு நமக்கு ரட்சிப்பை கொடுப்பார், இயேசு நம்மோடு இருப்பார், இயேசு நம்முடைய வாழ்வை வழிநடத்துவார், இயேசு நம்ம வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார் என்று சொல்லி அந்த சீடர்கள் என்ன பண்ணாங்க, முழுவதுமாக இயேசுவை நம்பினார்கள். ஆனால் இயேசு ஆண்டவர் மூன்று தரம் தம்முடைய பாடு, மரணம், உயிர்த்தெழுதலை அவர்களுக்கு போதித்தும் கூட அந்த சீடர்கள் என்ன செய்யல, அதை ஏற்றுக்கொள்ளல, அதை புரிந்து கொள்ளல. என்ன நடந்தாலும் இயேசு நம்மோடு இருப்பார் சொல்லி ஒரு சிந்தனையில இருந்து விட்டார்கள். பிற்பாடு இயேசுடைய வார்த்தையின் பிரகாரமாக தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறத்தக்கதாக இயேசுவை எருசலேமிலே கொலை செய்தார்கள், சிலுவையில அறையுண்டார்கள். அப்போ இயேசுவின் மரணத்தை கண்ட சீடர்கள் தன்னுடைய வாழ்க்கையை என்ன செய்யறாங்க, வெறுத்து போயிடுறாங்க. தங்க வாழ்க்கையை என்ன பண்றாங்க, சோர்ந்து போயிடுறாங்க. இயேசு எங்களோடு இருப்பான்னு சொன்னாங்க, நம்பணும். ஆனா இயேசு இங்க மரணம் அடைஞ்சிட்டாரு என்று சொல்லி அவருடைய மரணத்தை மட்டுமே அவங்க என்ன பண்ணாங்க, பார்த்தாங்க. அதான் நாம் பார்க்கிறோம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரத்துல அந்த எம்மாவூர் பயணம் மிக தெளிவா நமக்கு சொல்லுது இல்லையா? அந்த பயணத்துல இரண்டு சீடர்கள் என்ன பண்றாங்க, பயணம் செய்யறாங்க. அப்போ அவங்க அந்த இயேசுடைய பாடு மரணத்தை குறித்து பேசி கொண்டிருக்கிறாங்க, அதை பற்றி சொல்லி கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. அப்போ உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர்களோடு கலந்து கொள்கிறார். அந்த எம்மாவு பயணத்துல உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அந்த சீடர்களோடு கலந்து கொண்டு நீங்கள் என்ன பேசுறீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அப்ப கேட்கும் போது அந்த சீடருடைய முகம் வாடி போய்விட்டது. அதான் நம்ம பார்க்கிறோம் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனம் இப்படியாக சொல்கிறது. அவர் அவர்களிடம், நீங்கள் வழியில் நடந்து ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொள்கிற இந்த காரியங்கள் என்னவென்று கேட்க அவர்கள் முகம் வாடி நின்று விட்டார்கள். அப்போ உயிர்த்தெழுந்த ஆண்டவர் அவர்கள் பேசினதை பற்றி கேட்கும் போது அவங்க என்ன பண்ணாங்க, முகம் வாடி நின்று விட்டாங்க.
அவங்களால பேச முடியல. ஏன்னா அவங்க நம்பினது ஒண்ணு, அவங்க நடந்தது ஒன்றாக இருந்தது. அவ பிற்பாடு அங்க எருசலேமில இயேசுடைய பாடு மரணத்தை எல்லாம் என்ன பண்றாங்க, சொல்லி கொண்டு வராங்க. அப்ப இதெல்லாம் இயேசு என்ன பண்றாரு, கவனித்துக் கொண்டு வருகிறாரு. பிறகு இயேசு ஆண்டவர் அந்த சீடர்களுக்கு என்ன பண்றாரு, தமது பாடு மரணம் உயிர்த்தெழுதல் குறித்து வேதத்தில் இருக்கிற எல்லாவற்றையும் என்ன பண்றாரு, அவர்களுக்கு விளக்குகிறார், அவர்களுக்கு சொல்லுகிறார். பிற்பாடு அவர்கள் ஒரு அறையில போய் சாப்பிட பந்தி இருக்கும் பொழுது அவர் மீண்டும் என்ன செய்றாரு, அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி கொடுக்கிற பொழுது அவருடைய கண்கள் திறக்கப்பட்டது. தங்களோடு யார் வந்தது, தங்களோடு யார் இருந்தது சொல்லி அந்த இடத்துல சீடர் என்ன பண்றாங்க, தெரிந்து கொள்கிறாங்க. அதுதான் லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனமாக சொல்கிறது. அவர்கள் கண்கள் திறக்கப்படவே அவரை இன்னார் என்று அறிந்தார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, இந்த இடத்துல இயேசு ஆண்டவர் அந்த அறையில மீண்டுமாக அப்பத்தை பிட்டு கொடுக்கிற பொழுது அவர் இன்னார் என்று அறிந்து கொண்டார்கள். அப்ப இயேசு நாம நம்பணும், அவர் மரணம் அடைந்தார் சொல்லி அவங்க கலங்கிற நேரத்துல அந்த இயேசு ஆண்டவர் மரணத்தை வென்றவர், உயிரோடு எழுந்தவர் அந்த சீடர்களோடு அந்த பயணத்துல வந்தாரு. அந்த சீடர்கள் அவர்களை அறிந்து கொள்ளல, கடைசியில அறிந்து கொள்ளுகிறாங்க. இன்றைக்கு நம்ம வாழ்க்கை நாம கூட அந்த இரண்டு சீடர்களை போல என்ன பண்றோம், இயேசு நம்ம வாழ்க்கை நம்மோடு இருக்கிறார் என்பதை மறந்து போய் விடுகிறோம். விசுவாசத்தை விட்டு விலகி போய் விடுகிறோம். விசுவாசம் இல்லாமல் நாம் நின்று விடுகிறோம். ஆனால் இயேசு நம்ம வாழ்க்கையில நம்மோடு இருக்கிறார். உயிர்த்தெழுந்தவர் நம்மை நடத்துகிறார், உயிர்த்தெழுந்தவர் நம்மை பாதுகாக்கிறார். அந்த இயேசுவை நாம் விசுவாசிப்போம். அந்த உயிர்த்தெழுந்த இயேசு சாட்சிகளாக நம்ம வாழ்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் ஸ்தோத்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.